Welcome to Sangeetha health spot. இப்போ இந்த சம்மர் சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறைய பேர் வந்து சொல்லக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட் வந்து அவங்களோட பிபி ரைஸ் ஆயிருச்சு அப்படின்ட்டு. ஏன்னா பாடியில் இருக்கிற ஒட்டுமொத்த ஹீட்டும் ரொம்ப யோசிக்கிறதாலையோ இல்லை இந்த ஹீட்டு டீஹைட்ரேஷன் ஆகிறதாலையோ சன்ஸ்ட்ரோக் மாதிரி எல்லாம் நம்மளுடைய உச்சம் தலைக்கு வந்து ஏறிட்டு ஸோ பிபி அதிகமாக ரைஸ் ஆக ஆரம்பிச்சிருது. சரிங்களா? ஸோ நிறைய பேருக்கு வந்து பிபி தலையில் ரைஸ் ஆகுது, தலை வலிக்குது, மைக்ரேன் மாதிரி தொந்தரவுகள் எல்லாம் வருதுங்கிறது சொல்லுவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எல்லா பிளட்டும் அப்வர்ட்ஸுக்கு இப்படி ரைஸ் ஆகிறதால கால் பார்த்தீங்கன்னா விருத்து போகுது, கால் வலி, குதிங்கால் வலின்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டும் ஈக்குவலாக வச்சுக்கிறதுக்காக நீங்கள் தலையில் இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம காலில் வந்து பார்த்தீங்கன்னா வார்ம் வாட்டரில் ஃபுட் பாத் மாதிரி எடுத்துட்டு தண்ணி ஊற்றி, வார்ம் வாட்டரில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் காலை கொஞ்சம் நேரம் வச்சுட்டு எடுத்து தொடச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு பிபி அதிகமாக ரைஸ் ஆகுது, உச்சந்தலையில் ஒரு அதிகமான ஹீட் இருக்குது அப்படின்னு அழுத்தம் இருக்குன்னு தெரிஞ்சுன்னா நம்ம ஃபுட் பாத் வைக்கிற அதே சமயம், அதாவது 20 மினிட்ஸ் நமக்கு வச்சா போதுமானது. வைக்கிற அதே சமயம் நம்மளுடைய உச்சம் தலையில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன டர்க்கி டவலோ குட்டி டவல் மாதிரி எடுத்துகிட்டு ஹேண்ட் டவல் எடுத்துகிட்டு நல்லா டேப் வாட்டர், சாதா நார்மல் வாட்டரில் ஈரம் பண்ணிவிட்டு நல்லா புழிஞ்சிட்டு அதை ஒரு நாளாக மடிச்சுட்டு இந்த இடத்துல அதே சமயம் வச்சுக்கலாம். ஸோ நம்மளுடைய பிளட்டோட கீழ்ப்பக்கமாக வந்து லோயர் லிம்புக்கு வந்து டேர்ன் ஆயிரும். உங்களுக்கு அதோட ஹீட் வந்து கம்மியாகி தலைக்கும் காலுக்கும் ஈவனாக பிளட் போக ஆரம்பிச்சிடும். பிபியும் தலை சுத்தலும் மைக்ரேனும் கம்மியாயிரும். உங்களுக்கு காலோட நம்னஸ்ஸு, கால் விருத்து போகுது, கால் வலி, குதிங்கால் வலியும் கம்மியாயிரும். நீங்கள் இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.